இருந்தேன். இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டி தவத்திரு அடிகளார் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கிற கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, இந்த கல்லூரியினுடைய செயலர் என்ற அடிப்படையில் அடிக்கடி இந்த மேடையில் எங்களுடைய மாணவர்களோடு பேசுகிற வாய்ப்பை பெற்றவன் என்ற அடிப்படையில் புதிய விருந்தினர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தொலைவரி செய்தி மாதிரி ஓரிரு செய்திகளை சொல்லி முடித்துக் கொள்வேன். எனக்கு மகிழ்வுரை என்று போட்டிருக்கிறார்கள். மகிழ்வுரை என்றால் மிக சுருக்கமாக முடித்து கொண்டால்தான் அது மகிழ்வுரை. இலக்கணமே விளக்கெண்ணையே கலக்கரையே அடி வை அடி அடி வைத்தேன்னு அந்த காலத்தில் சொல்லுவான். இலக்கணம் என்றாலே அடிவயிற்றை கலக்குகிற அளவுக்கு கடுமையானது. இந்த மேடையில் இருக்கிற பெரியவர்களெல்லாம் பார்க்கிற போது எப்படியோ ஒரு ஒற்றுமை உண்டாகி இருக்கிறது. நம்முடைய காளிதாஸ் அவர்கள் இயல்பாகவே எதை செய்தாலும் முத்தாய்ப்பாக செய்யக்கூடியவர்கள். இந்த மேடையில் இருக்கிறவர்களை பார்ப்பீர்களானால் கவிஞர் சிற்பி அவர்கள், கவிஞர் சிற்பி அவர்களை பற்றி ஏகப்பட்ட பட்டங்களோடு எல்லோரும் சொன்னார்கள். நானும் சொல்ல விரும்பவில்லை. பொள்ளாச்சியிலே நாக்காமா கல்லூரியிலே புகுமு வகுப்பு நான் படித்த போதும், பிஎஸ்சி வேதியியல் படித்த போதும், அதற்கு பின்னாலே நான் பச்சைப்பன் கல்லூரியிலே எம்ஏ தமிழ் இலக்கியம் படித்துவிட்டு பேரூர் தமிழ் கல்லூரியில ஆய்வியல் நிறைஞர் பட்டத்தை பெற்றுவிட்டு நான் முனைவர் பட்டத்துக்காக வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்து கொண்டவர் நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்கள். ஆகவே எனக்கு புகுமுக வகுப்பு ஆசிரியராக கல்லூரியில் வேதியியல் துறையில் பட்டம் பெறுகிற போது பட்ட வகுப்பு ஆசிரியராக, ஆய்வேட்டுக்கு வழிகாட்டியாக இருந்த ஆசிரியர் நம்முடைய சிற்பி அவர்கள். அதே மாதிரி குருமுகா சன்னிதானம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய முனைவர் பட்ட ஆய்வேட்டுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்கள். இந்த கல்லூரியினுடைய தலைவர், செயலர் ரெண்டு பேருக்கும் இரவு இருவருக்குமே ஆசிரியராக இருந்தவர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற போது பலத்த கைதட்டலோடு நீங்கள் அதே மாதிரி பார்த்தீர்களேயானால் அவைநாயகன் அவர்களும் காளிதாஸ் அவர்களும் அரசு கலைக்கல்லூரி கோயம்புத்தூரிலே என்னுடைய மாணவர்கள். மாணவர்களுக்கு மாணவர்களாக இருந்து மாணவர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து இந்தியாவிலேயே தலை சிறந்த ஆசிரிய பேராசிரிய பெருமக்களை அழைத்து நடத்துகிற கருத்தரங்கு என்கிற போது உலகத்திலேயே தலை சிறந்த கருத்தரங்கம் இந்த கருத்தரங்கு தான் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே இலக்கியம் கண்டதற்குத்தான் இலக்கணம் என்று சொல்வார்கள். இலக்கணம் தோன்றுவதற்கு முன்னாலேயே இலக்கியம் தோன்றியிருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். நம்முடைய தொல்காப்பியம் தோன்றுவதற்கு முன்னாலேயே அகத்தியம் இருந்தது. அதற்கு முன்னாலே இலக்கண நூல்கள்லாம் இருந்தன. அந்த இலக்கண நூல்களுக்கெல்லாம் முன்னாலே இலக்கிய நூல்கள் இருந்தன. கடல் கோளினாலே, எரிபட்டதனாலே, இப்படி பல்வேறு பகலொளி ஆற்றுடன் பல்முனை பல்மலை எடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகளை நினைத்து பார்க்கிற போது அந்த குமரிக்கோட்டை கொடுங்கடல் கொள்ளுகிற போது பல இலக்கியங்கள் அழிந்து போயின. வடவேங்கடம் தென்குமரையாடி தாயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொன்ன அந்த பறந்து விரிந்திருந்த பரப்பு குறுகிய போது அதனால் ஏற்பட்ட பாதிப்பின் அடிப்படையில் பல இலக்கியங்கள் காணாமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட அத்துணை இலக்கியங்களை எல்லாம் உள்ளடக்கி இலக்கணங்களை வகுத்த அந்த தொல்காப்பியத்துக்கு இன்றைக்கு விழா எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு தினங்களாக எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை. ரெண்டு நாளாக மருத்துவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இரண்டு நாள் வாய்ஸ் ரெஸ்ட் கொடுக்க வேண்டும் என்று. இந்த நேற்றும் இன்றைக்கு தான் அதிகமான பேசிக் கொண்டிருக்கிறேன் நான். ஆகவே இந்த தொல்காப்பியத்தை பொறுத்தவரையில் அமெரிக்காவிலிருந்து சண்முகம் ஐயா அவர்கள் ஆராய்ச்சி செய்து இங்கே கொண்டு அரங்கேற்றம் செய்தார்கள். வள்ளுவர் வழியில தொல்காப்பியத்தை எப்படி நாம் நிறுவலாம் என்று ஒரு நூலையே வடித்து இங்கே வந்து மேடையில் போட்டு மக்கள் நம்முடைய மாணவ கண்மணிகளுக்கு காட்டினார்கள். இப்பொழுது சூழலியல் நோக்கில் தொல்காப்பியத்தை எப்படி ஆய்வு செய்யலாம் என்று நம்முடைய அவைநாயகனும் நம்ம காளிதாசும் இங்கே அருமையான பெரியவர்களையெல்லாம் அழைத்து வந்து உங்களுக்கு காட்ட இருக்கிறார்கள். ஆகவே இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய ஆசை நிறைவேற்றி கொண்டு நிறைவே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் சொல்லுவார்கள், நல்ல அறிஞர்கள், தமிழறிஞர்கள், தமிழ் மாணவர்களுக்கு பயன்படக்கூடியவர்கள், தமிழ் பற்றாளர்கள், இறைப்பற்றாளர்கள், பெரும்புலவர்கள் எல்லாம் இந்த கோயம்புத்தூருக்குள்ளே வந்தால் தமிழ் கல்லூரிக்கு வராமல் போகக்கூடாது. ஒரு நாடு இதெல்லாம் பார்த்து விட்டால் ஏன் நேற்று இங்கே வந்திருக்கிறார், கூப்பிடாமல் விட்டு விட்டீர்கள் என்று கேட்பார்கள். அதே வழி வழியாக வந்திருக்கிற இருபத்தைந்தாவது குருமனிவாசன் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்களும் பெரியவர்களையெல்லாம் வல்லுநர்களையெல்லாம் அழைத்து வந்து இங்கே இந்த கல்லூரி மாணவர்களுக்கு பரிசாக தந்து நீங்கள் அந்த பயனை பெறுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்புடையவர்களாக இருக்கிற காரணத்தினாலே இத்தனை பெரியவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு நீங்கள் அந்த அவருடைய பேச்சை கேட்டு ஏதோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடாமல் நீங்கள் தமிழ் மாணவர்கள், தமிழ் கல்லூரியின் மாணவர்கள், மற்ற கல்லூரி மாணவர்களிலிருந்து வேறுபட்டவர்கள், பண்பாட்டிலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் கல்வி சூழலிலும் இங்கே இருக்கிற இருப்பிடச் சூழலிலும் சூழலியல் சூழலிலும் நீங்கள் வேறுபட்டவர்கள் என்ற அடிப்படையில் சூழலியல் நோக்கிலே எப்படி இந்த தொல்காப்பியம் பயன்படும் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். அவர் சொன்னதை எடுத்துக்கொண்டு சொல்லாததை நீங்கள் படித்து தெரிந்து உலகம் முழுவதும் சூழலியல் நோக்கில் இந்த தொல்காப்பியத்தை பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்றவர்களுக்கு வழிவிட்டு உங்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.